அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹுவுக்கே. இறைத்தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை ஒவ்வொரு பகுதிகளாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். போன பகுதியில மக்காவின் வெற்றியை பற்றி பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கான வீடியோல ஹுனைன் போரை பற்றி பார்க்க போறோம். மக்காவின் வெற்றிக்கு பிறகு மக்கள் இஸ்லாத்திற்குள் கூட்டம் கூட்டமாக நுழைந்தார்கள். ஆனா சில குலத்தார்கள் மட்டும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஹவாஜின் மற்றும் சக்கிஃப் என்ற இரண்டு குலத்தினர்கள் சேர்ந்து இஸ்லாமியர்களை எதிர்த்து போரிடுவதற்காக ஒன்று சேர்ந்து கொள்கிறார்கள். போர் செய்வதற்காக படை வீரர்களை திரட்டினார்கள். இந்த போருக்கு மாலிக் இப்னு அவுஃப் என்பவர் தளபதியாக நியமிக்கப்பட்டிருந்தார். அனைவரும் பொருட்கள், செல்வங்கள், மனைவி, மக்கள், பிராணிகள் என அனைத்துடனும் போரிட வருகிறார்கள். அந்த எதிரி கூட்டத்தினர் அவுதாஸ் என்ற இடத்தில் கூடாரங்கள் அமைத்து தங்கிவிட்டனர். பெண்கள், குழந்தைகள் என அனைவரையும் அந்த இடத்திலேயே விட்டுவிட்டு போர் வீரர்கள் மட்டும் மக்காவிற்கும் தாயிஃபிற்கும் இடையேயுள்ள ஹுனைன் என்ற பள்ளத்தாக்கில் முஸ்லிம்களை தாக்குவதற்காக வந்தடைந்தனர். எதிரிகள் போர் செய்ய வந்திருப்பது நபிகளாருக்கு தெரிய வந்தது. எனவே முஸ்லிம்களை போருக்கு தயாராகும்படி ஆணையிட்டார்கள். மதீனாவிலிருந்து வந்த பத்தாயிரம் வீரர்களும் மக்காவின் வெற்றிக்கு பின்பு புதிதாக இஸ்லாத்தை ஏற்ற இரண்டாயிரம் வீரர்கள், மொத்தம் பன்னிரண்டாயிரம் வீரர்கள் போருக்கு தயாராகினார்கள். இந்த போர் ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு ஷவால் மாதம் நடைபெற்றது. ஹுனைன் என்ற பள்ளத்தாக்கில் இந்த போர் நடைபெற்றதால் ஹுனைன் போர் என்று அழைக்கப்பட்டது. மக்காவின் வெற்றி ரமலான் மாதம் நிகழ்ந்தது. அடுத்த மாதமான ஷவால் மாதத்தில் ஹுனைன் போர் நடக்கிறது. முஸ்லிம்கள் நாம தான் பன்னெண்டாயிரம் வீரர்கள் இருக்கோமே, கண்டிப்பா வெற்றி அடைந்து விடலாம் என்ற மமதை வந்தது அல்லாஹ்வை மறந்துவிட்டு. எனவே அல்லாஹு தாலா முஸ்லிம்களுக்கு முதலில் தோல்வியை கொடுப்பது போல் கொடுத்து பின்புதான் வெற்றியை கொடுத்தா சோதிக்கிறதுக்காக. இஸ்லாமிய படை புறப்பட்டு ஹுனைன் பள்ளத்தாக்கிற்கு வந்தடைந்தது. ஹுனைன் பள்ளத்தாக்கில் எதிரிகள் ஒளிந்திருப்பது முஸ்லிம்களுக்கு தெரியாது. அதிகாலையில் ஹுனைன் பள்ளத்தாக்கில் முஸ்லிம்கள் நுழையும் போது எதிரியின் படை முஸ்லிம்கள் மீது தாக்குதல் நடத்த தொடங்கினார்கள். அம்புகளை எறிந்து தாக்க ஆரம்பித்தார்கள். இந்த திடீர் தாக்குதலை முஸ்லிம்கள் எதிர்பார்க்கல. எனவே அவர்களால சமாளிக்க முடியல, ஓட ஆரம்பிக்கிறாங்க. முஸ்லிம்கள் பின்வாங்கி சிதறி ஓடிய போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வாங்கவில்லை. சில சஹாபாக்களுடன் பள்ளத்தாக்கில் வலதுபுறமாக ஒதுங்கி நின்றார்கள். அந்த சமயத்தில் அல்லாஹு தாலா வானவர்களை அனுப்பி உதவி புரிந்தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த பயமும் அல்லாமல் எங்கேயும் ஓடாம வீரத்தோட நின்றார்கள். சஹாபாக்கள் ஓடுவதை கண்ட நபிகளார் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் நபித்தோழர்களை அழைக்கும்படி உத்தரவிடுகிறார்கள். நபிகளாரின் உத்தரவின்படி அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அன்சாரிகளை முஹாஜிர்களை வாருங்கள் என்று அழைக்கவும் நூறு முஸ்லிம்கள் மட்டும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஒன்று சேர்ந்து எதிரிகளை நோக்கி சண்டையிட்டார்கள். பின்பு அனைத்து முஸ்லிம்களும் ஒன்று சேர்ந்து சண்டையிட ஆரம்பித்தார்கள். நபிகளார் கையில் மண்ணை எடுத்து எதிரிகளின் மீது எறிந்துவிட்டு, இறைவா உனது உதவியை இறக்குவாயாக என்று துஆ செய்கிறார்கள். முஸ்லிம்கள் முன்னோக்கி தாக்கவே எதிரிகளால தாக்கு பிடிக்க முடியாம புறமுதுகிட்டு ஓடினார்கள். மனைவி பிள்ளைகளை விட்டுவிட்டு ஓடினார்கள். அவர்கள் கொண்டு வந்த உடைமைகள் அனைத்தையுமே விட்டுவிட்டு ஓடினார்கள். கடைசியாக ஹுனைன் போரில் முஸ்லிம்கள் வெற்றி பெற்றனர். இந்த போரில் நான்கு முஸ்லிம்கள் கொல்லப்பட்டார்கள். எதிரிகள் விட்டு சென்ற பொருட்களை எல்லாவற்றையும் சேகரித்தார்கள். அதில் இருபத்தி நாலாயிரம் ஒட்டகங்கள், நாற்பதாயிரத்திற்கும் மேலான ஆடுகள் மற்றும் சில வெள்ளிக்காசுகளும் கிடைத்தன. மேலும் ஆறாயிரம் பெண்களும் குழந்தைகளும் இருந்தார்கள். அவை அனைத்தையும் ஒன்று சேர்த்து ஜிரானா என்ற இடத்தில் பாதுகாப்பாக வைத்துவிட்டு தாயிஃப் நகரத்தை நோக்கி முஸ்லிம்களும் நபிகளாரும் புறப்படுகிறார்கள். தோல்வியுற்று தாயிஃப் நகரத்திற்குள் புகுந்த எதிரிகளை பிடிப்பதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம் வீரர்களுடன் தாயிஃப் நகரத்திற்குள் நுழையிறாங்க. அங்கு மாலிக் இப்னு அவுஃபிற்கு சொந்தமான ஒரு பெரிய கோட்டை இருந்தது. நபிகளார் அந்த கோட்டையை உடைக்கும்படி கட்டளையிடுகிறார்கள். அந்த கோட்டையினுள் தான் எதிரிகள் அடைக்கலம் புகுந்து இருக்கிறார்கள். அதனால முஸ்லிம்கள் அந்த கோட்டையை முற்றுகையிட்டார்கள். இரு தரப்பில் இருந்தும் அம்பு, ஈட்டி, கற்கள் போன்றவற்றை வைத்து தாக்குதல் நடத்தினார்கள். அந்த சண்டையில் பன்னிரண்டு முஸ்லிம்கள் கொல்லப்பட்டார்கள். இதைத் தொடர்ந்து எதிரிகளை பணிய வைப்பதற்காக ஒரு தந்திரமான வழியை நபிகளார் கையாண்டார்கள். அங்கிருந்த மரங்களை வெட்டி வீழ்த்துமாறு கட்டளையிடுறாங்க. முஸ்லிம்களும் அவ்வாறே செய்கிறார்கள். இதை கண்ட தாயிஃப் மக்கள் அவ்வாறு செய்ய வேண்டாம் என்று நபிகளாரிடம் கோரிக்கை வைக்கிறார்கள். நபிகளாரும் அதை விட்டுவிட்டார்கள். மேலும் யார் கோட்டையிலிருந்து வெளியேறி எங்களிடம் வந்து சேர்ந்து விடுகிறாரோ அவர் அடிமைப்படுத்தப்பட மாட்டார் என்று நபிகளார் அறிவிக்கிறாங்க. இதை கேட்ட இருபத்தி மூன்று வீரர்கள் சரணடைந்தார்கள். முஸ்லிம்கள் கோட்டையை சுற்றி ரொம்ப நாட்களாக முற்றுகையிட்டார்கள். பின்பு ஜிரானாவிற்கு திரும்பிவிட்டார்கள். பொருட்களை எல்லாம் விட்டு போன எதிரிகளின் கூட்டம் வந்து மன்னிப்பு கோரினால் திரும்ப கொடுத்துடலாம் என்று எதிர்பார்த்து கொண்டு காத்திருக்கிறார்கள் நபிகளார். ஆனா அவங்க வர்ற மாதிரியே தெரியல. எனவே அந்த பொருட்களை எல்லாம் நபிகளார் பங்கிட்டார்கள். முதலாவதாக புதிதாக இஸ்லாத்தை ஏற்ற மக்கா முஸ்லிம்களுக்கு பிரித்து வழங்கப்பட்டது. மேலும் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கும் கொடுக்கிறாங்க, இஸ்லாத்தின் பக்கம் அழைக்கும் நோக்கத்திற்காக. இவையெல்லாம் கண்ட அன்சாரிகள் நபிகளார் அனைவருக்கும் கொடுக்கிறாங்க, நமக்கு கொடுக்கலையே என்று வருத்தம் அடைகிறாங்க. இஸ்லாத்திற்காக நீண்ட காலம் தியாகம் செய்து வந்த தங்களுக்கு கொடுக்கவில்லையே என்று ரொம்ப வருத்தம் அடைகிறாங்க. எனவே நபிகளார் அன்சாரி தோழர்கள் அனைவரையும் அழைக்கிறாங்க. அழைத்து அவர்களிடம் அவர்களின் மீது தான் எவ்வளவு அன்பு வைத்திருப்பதாக விளக்கி கூறுகிறார்கள். பின்பு இறைவனிடத்தில் அன்சாரி தோழர்களுக்கும் அவர்களது குடும்பத்தினர்களுக்காகவும் துஆ செய்றாங்க. நபிகளார் உரையை முடித்ததும் அன்சாரிகள் சந்தோஷத்தில் தாடி நனையும் அளவிற்கு அழுதார்கள். பின்பு ஹபாஜின் குழுவில் இருந்து சில பேர் மட்டும் நபிகளாரிடம் வந்து, நாங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறோம், எங்களுடைய குடும்பத்தை எங்களிடம் ஒப்படைத்து விடுங்கள் என்று கேட்கிறாங்க. அந்த நேரத்தில் தொழுகை நேரம் வரவும் நபிகளார் அந்த மக்களை முஸ்லிம்களுடன் சேர்ந்து தொழுக சொல்றாங்க. பின்பு சிறைப்பட்டிருந்த அனைவரையுமே விடுதலை செய்றாங்க. இந்த நிகழ்வுக்கு பின்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிரானாவில் இருந்து இஹ்ராம் அணிந்து கொண்டு மக்காவிற்கு சென்று உம்ராவை நிறைவேற்றினார்கள். இந்த வீடியோவை நீங்க முழுசா பார்த்திருந்தீங்கன்னா இப்போ நான் கேட்க போற மூன்று கேள்விகளுக்கு சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். முதல் கேள்வி, இந்த போரில் முஸ்லிம்களின் தரப்பில் எத்தனை வீரர்கள் இருந்தார்கள்? இரண்டாவது கேள்வி, எதிரிகள் விட்டு சென்ற பொருட்களை எல்லாம் நபிகளார் பிரித்து கொடுக்கும்போது யார் தனக்கு கொடுக்கவில்லையே என்று வருத்தப்பட்டார்கள்? மூன்றாவது கேள்வி, எதிரிகள் எந்த பள்ளத்தாக்கில் ஒளிந்திருந்து முஸ்லிம்களை தாக்கினார்கள்? இந்த மூன்று கேள்விகளுக்கான சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோவோட தொடர்ச்சி அடுத்த பகுதி அடுத்த வீடியோல பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.